மேடை எல்லைக்கு வரும்படி அழைக்கப்படுகிறார்கள்.
கே பட்டி கனி மகன் அஜித் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம்.
ராஜீவன் அழைக்கிறார்.
நடந்து முடிந்த தேன்சிட்டு முதல் சுற்றுல முதல் பரிசு சின்ன ஓலபுரம் வனராஜா தாயம்மா நினைவாக தேவாரம் சகாயர் சாரதி சரவணன். இரண்டாம் பரிசு கம்பம் அங்காள ஈஸ்வரி இணைந்து பால்கண்ணன் அஜித்குமார் சாரதி தெய்வம். மூன்றாவதாக கம்பம் ஓகே குமார் இணைந்து ஓடப்பட்டி வேத வியாஸ் ஆர்மி. நான்காம் பரிசு கம்பம் ராசுதேவர் நினைவாக மங்கள ஈஸ்வரன் இணைந்து மேலூர் அழகன் கௌசிக் சாரதி மூக்கப்பன். கேகேபட்டி கனிமகன் அஜித் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம்.
மைக்காடி கொஞ்சம் முன்னாடி
டிராபிக் போட்டுருங்க, வண்டியை கொஞ்சம் இழுத்து பிடிச்சிட்டு போடுங்க. இன்னும் பின்னாடி தான் கூட்டம், வண்டி டிராபிக்கா இருக்கு, அதனால ஒதுக்கிட்டே வரணும்.
மாடு ரெடியா போட்டீங்க?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் பொறுங்க, ஒரு நிமிஷம் பொறுங்க, ஒரு நிமிஷம் பொறுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் போரு, கொஞ்சம் போரு.
போட்டோம்ண்ணே, போட்டோம்ண்ணே, சல்லுன்னு போட்டோம்ண்ணே, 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 பொறுங்க, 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 ஏய் பொறுங்கப்பா, அவசரப்படாதப்பா.
பஸ் போட்டு, பஸ் போட்டு, பஸ் போட்டு, பஸ் போட்டு, போயா, பஸ் போட்டு, பஸ் போட்டு, பஸ் பஸ் போட்டு, எப்படியா பஸ் போடு, பஸ் போடு.
பஸ் போட்டேன், போட்டேன், பஸ் போட்டேன், போட்டோம்ண்ணே, டவுன் பஸ் போட்டேன், டவுன் பஸ் போட்டேன், டவுன் பஸ் போட்டேன். கொஞ்சம் ஓரமா நில்லுங்க, மேற்கு பக்கம் நிக்கிறாங்க, ஓரமா நில்லுங்க.
ராஜேந்திரன்
ரெடியாண்ணே?
1 2
Ready, start, 1 2 3. ஓடிங்க, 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 ஓடிங்க,
ஓட்டிக்க, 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 ஓட்டிக்க.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஓடிங்க.
இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
தீ மாதிரி போய்க்கிருக்கு, ஓடிங்க,
போட்டுப்பா.
கண்குலா காட்சியா, கண்குலா காட்சியா.
23 வண்டிகள் நட்ட கையில் நடந்து கொண்டிருக்கும் தேன்சிட்டு இரண்டாவது சுற்றில் போட்டுமா, போட்டு போட்டு மைக்கடி குறைக்காம போயிட்டே போயிட்டே போயிட்டே.
ஓடிங்க.
எட்டிப்பட்டி ராமர் முதலாவதாக எட்டிப்பட்டி ராமர். இரண்டாவது இடத்திற்கு தர்மாபுரியா, கூடலூரா, கம்பமா, கூடலூரா, எட்டிப்பட்டியா, சிவகங்கையா, சீட்டா ஓபலாபுரமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு தர்மாபுரி கொடுத்துருக்கா போலயா நம்பரு. முதலாவதாக தர்மாபுரி வட வேலுத்தேவர் நினைவாக முருகன். இரண்டாவது இடத்திற்கு எட்டிப்பட்டி ராமராவ். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கூடலூர் MS பிரபு கம்பம் முத்து கருப்ப தேவரா. கடுமையான போராட்டத்துக்கு பெயர்.
கூடலூர் எம்.எஸ். பிரபு கம்பம் முத்து கருப்பன் தேவர் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முத வர்றது அது தெய்வம்.
ஐயோ
ஏய் மாடு விடுவிச்சே தூக்கி விடியா. ஏய் ரோட்ல நிக்கிற யார் யார் அதை தூக்கி விடுங்கயா.
ஓரம் ஓரம்
ஓடியா. இழுத்த உடனே கீழே. இரண்டாவதாக தர்மாபுரி வடவேல் தேவர் நினைவாக முருகன்.
ஸ்லோ ஸ்லோ. ஏய்
மூன்றாவதாக பண்ணைப்புரம் ஏப்பாம் ஈஸ்வரன் ஆட்டோ உரிமையாளர். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். இந்த பந்தயத்தை முன்னிலை வைத்து சீரும் சிறப்பு மாவட்ட நடத்தி கொண்டிருக்கிறார் எம்.எஸ். பிரபு, எம்.எஸ். பிரபு கம்பம் முத்து கருப்பன் தேவர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம்.
ஓரம்
இரண்டாவதாக தர்மாபுரி வடவேல் மூன்றாவதாக பண்ணை புறமா
போட்டும் பாசு.
மூன்றாவதாக மோகனாபுரம், நான்காவதாக
நீ பின்னாடி திரும்பி பார்த்துக்கிட்டா அவன் முன்னாடி வந்து சிக்கிறான்.
ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். இரண்டாவதாக தர்மாபுரி வடவேல் தேவர் நினைவாக முருகா. ஓட்டி வருகின்ற சாரதி மூன்றாவதாக ஓமனாபுரம் பிரபு தேவர் நினைவாக காளி ராசத்தாயம்மாள் ஓட்டி வருகின்ற சாரதி. நான்காவதாக கடுமையான போராட்டம். ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக கருப்ப தேவர் காப்பம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். இரண்டாவதாக தர்மாபுரி தர்மாபுரி.
டேய் இருடா தம்பி, வேணாம்டா.
மூன்றாவதாக நான்காவதாக பண்ணை குருமா.
கம்பம் மாட்டு வியாபாரி காத்தவர் ராயன், காத்தவர் ராயன் நினைவாக ஆடிட்டர் ஜெயமுருகன் கடலா. நான்காவதாக டூ வீலர் வாங்கப்பா. ஏய் டூ வீலர் இருக்கிற இருக்க இருக்க கூட்டிக்கிட்டே இருங்க. வாங்க பின்னாடி வாங்க, கொஞ்சம் தள்ளி வாங்க. முதலாவதாக கூடலூருக்கு பெருமை சேர்த்திட எம் எஸ் பிரபு. ஏடா அனௌன்ஸ் பண்ணி பிடிச்ச உடனே சொல்றியடா. அது ஏகலை தானே அர்த்தம். ஸ்டேட் மிஷின் வாங்கி வை. ஸ்டேட் பின்னாடிடா ரொம்ப 20வது சீட்டு, அதனால தேடி பிடிச்சான். அதே அதே கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக கூடலூர், கூடலூர் எம் எஸ் பிரபு, எம் எஸ் பிரபு முத்து கருப்ப தேவர் இணைந்து கம்பம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். இரண்டாவதாக தர்மாபுரி, தர்மாபுரி வடவேல் தேவர் நினைவாக முருகன் ஓட்டி வருகின்ற சாரதி ஜெயபிரகாஷ். மூன்றாவதாக சின்ன ஓவலாபுரம் பரமசிவ தேவர் நினைவாக காளி ராஜன் தாயம்மாள். நான்காவதாக ராமர் மாடே வல்லையடா. ரெண்டாவது ராமரா. நான்காவதாக கம்பம் மாட்டு வியாபாரி காத்தவர் ராயன் ஆடிட்டர் முருகன் கடலா ஓட்டி வருகின்ற சாரதி ஆசாய்.
ஐயா போங்கய்யா, உள்ள வந்து விழுகாதயா.
முதலாவதாக எம் எஸ் பிரபு முத்து கருப்ப தேவர் கம்பம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம்.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
இரண்டாவதாக எட்டிப்பட்டி ராமர் முதலில் முதலாவதாக வெற்றி பெற்றது தேவாரம்.
ஓட்டி திரும்ப பிரிச்சு விடுவாங்க ஓட்டி.
இரண்டாவதாக கம்பம் பால்பனை பால்கண்ணன். மூன்றாவதாக கம்பம் ஓகே குமார். நான்காவதாக மேலூர் அழகர் கவுசி பகலா ஈஸ்வரன்.
ஒதுங்கி வாடா, ஒதுங்கி வாடா, ஒதுங்கி வாடா, ஒதுங்கி வாடா.
நடந்து கொண்டிருக்கும் தேர்ச்சிட்டு இரண்டாவது சுற்று. வேகமா போய், வேகமா போய் திருப்பிக்க. பச்சை போய் வந்துருச்சு, வேகமா போய் திருப்பிக்க. கூடலூர், கூடலூர் எம்மா முதலாவதாக எம் எஸ் பிரபு கூடலூர் கம்பம் முத்து கருப்பன் தேவர், முத்து கருப்பன் தேவர் முதலாவதாக. இரண்டாவதாக எட்டிப்பட்டி ராமர் கூடலூர் காசி சாண்டில்யன், காசி சாண்டில்யன் இரண்டாவதாக ஓட்டி வருகிற சாரதி ராமர்.
ஸ்லோ. ஒதுங்குறா, ஒதுங்குறா.
ஆடிட்டர் ஜெய முருகன் கட்டணா.
மூன்றாவதாக நான்காவதாக சீத்த ஓவராபுரம் பரமசித்தேர் நினைவாக. ரைட் தானே? ரைட் தானே? 4 லெனின், 5 6. போயிட்டே இருப்பா, போயிட்டே இருப்பா. மைக் வண்டி போயிட்டே இரு. டூ வீலர் வா, டூ வீலர் வாப்பா. ஏய் டூ வீலர் பச்சை.
இழுத்து விடு, இழுத்து விடு, இழுத்து விடு.
போட்டு போட்டு மாசு.
போயிட்டே இருப்பா, போயிட்டே இருப்பா. மைக் வண்டி போயிட்டே இரு. டூ வீலர் வா, டூ வீலர் வாப்பா. ஏய் டூ வீலர் பச்சை. அந்த பேச்சு குத்துற வண்டி வாங்கப்பா. மாட பின்னாடி வந்துருச்சு, வாங்க. முதலாவதாக கூடலூர் எம் எஸ் பிரபு முத்து கருப்ப தேவர் கம்பம் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக எட்டிப்பட்டி ராமர் காசி சாண்டில்யன் பிரதார் இரண்டாவதாக. மூன்றாவதாக மாட்டு வியாபாரி காத்தவர் ராயன் கப்பா மாடிட்டர் ஜெய முருகன் கட்டலா ஓட்டி வருகின்ற சாரதி ஆசாய். நான்காவதாக
வண்டி கூட போயிடாம உள்ள மேல வாயா.
அது இல்ல, இல்ல அது இல்ல, மூக்க போறான் சரவணனா.
ஓரா ஓரா ஓரா.
4 நாலாவது ராஜ்குமார் விட்டானடா.
இடத்த கூட விட்டா.
ஸ்லோ வாசே.
முதலாவதாக கூடலூர், கூடலூருக்கு பெருமை சேர்த்திட M S Prabhu, M S Prabhu Muthu Karuppa Thevar.
ஏய், ரெண்டாவது மாடு மாறுனா நாலாவது அவனை அலௌன்ஸ் பண்ணியா? ரெண்டு முன்னாடி அவனுக்கு, ரெண்டு முன்னாடி வந்து மாடு ஓடுறியா? முன்னாடி மாறுனா உனக்கு நாலாவது மாடு அலௌன்ஸ் வேணும்.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு ராமரா தெய்வமா? கூடலூரா கூடலூரா? கடுமையான
டேய் ஆறே ஒதுங்கிடா.
ஆடு வாங்கி வாங்க போறீங்களா?
கடுமையான போராட்டம். ஜாயில கப்பாடு சப்ளை கடுமையான போராட்டம். ரெண்டு உள்ளாட்டி இறங்கிறிய, மறிக்காம விரசு மட்டும் ஓட்டுங்க, மறிக்காம விரசு மட்டும் ஓட்டுங்க. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கூடலூர் எம் எஸ் பிரபு முத்து கருப்ப தேவர் கம்பம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம்.
போ போ, கொஞ்சம் முன்னாடி போயிரு, முன்னாடி போயிரு.
இரண்டாவதாக எட்டிப்பட்டி ராமர் ஜான் டில்லியன் பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி ராமர். மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். மூன்றாவதாக சின்ன ஓவலாபுரமா கம்பம் மாட்டு வியாபாரி காத்தவர் ராயனா.
அந்த மாடு விடுங்களே, அப்படி டூலர் ஏறியா? ஏய், இங்க வா, புல்லட்டு. நீ பேச்சு குத்திட்டு அவ்வளவு தூரம் கிட்ட போக கூடாது.
ஏய் வாடா வாடா வாடா.
இங்கிட்டு தள்ளி வா, இங்கிட்டு தள்ளி வா, பூரா இங்கிட்டு தள்ளி வா. மாடு மாறி வருது, இங்கிட்டு தள்ளி வா. மாட்டு கூட ஏன் முட்டை கிடக்கீங்க அப்படியே?
அடி
காவல்துறை சொன்ன கேளுங்க, வாங்கயா. வாங்கப்பா, பச்சை அப்பாச்சி எல்லாம் தார்க்க போற, வாங்க முன்னாடி வாங்கப்பா, வாங்க. கடுமையான போராட்டம். தெய்வமா லெனினா ஆசையா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். அஞ்சாவது மாட்டுக்கு சப்போர்ட் இங்க கண்ணுக்கு தெரியுது.
டேய் டேய்
சத்திரே நிப்பாட்டி விடுப்பா, ஆளே நிப்பாட்டி விடு. சரவணே, சத்திரே, ராமரு, ஆள் ஓடியாடக்கூடாது பாத்துக்க. ராஜ்குமார் எடுத்துட்டியா?
டேய், முன்னாடி வாங்கடா, முன்னாடி வாங்க.
முதலாவதாக கூடலூர், கூடலூர் எம் எஸ் பிரபு முத்து கருப்ப தேவர் கம்பம் இணைத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி லேடி தெய்வம். இரண்டாவது இடத்திற்கு மாட்டு வியாபாரி காத்தவர் ராயன் கம்பம் ஜெய முருகன் கட்டலா ஆடிட்டார். சீன ஓபலாபுரம் பரம சிவத்தேவர் நினைவாக காடி ராஜத்தாயம்மாளா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரண்டாவது இடத்திற்கு ஆசையா லெடினா, ஆசையா லெடினா. காட்டுவிடு ஆசை, அவனை நிப்பாட்டி விடியா. ஆமா, மாடு ஜாயிந்த வரையில ஆள் ஓடிட்டு நிப்பாட்டி ஆசை. மூணு பேரும் ஓட்டிக்கிட்டு மாட்டுல ஓடி ஆடியடா. கடுமையான போராட்டம். லெனினா தெய்வமா ஆசையா? லெனினா தெய்வமா ஆசையா? கடுமையான போராட்டம். இது மாட்டு வியாபாரி காத்தவர் ராயன் ஜெயமுருகன் கடலா அடித்தரா. கடுமையான போராட்டம். கூடலூர் எம் எஸ் பிரபு, எம் எஸ் பிரபு முத்து கருப்பன் தேவர் முதலாவதாக. கடுமையான போராட்டம்.
ஸ்லோ
மீண்டும் முதலாவதாக கூடலூர் எந்த பந்தயத்தை சீரும் திரும்ப
ஸ்லோ ஸ்லோ. ஆ, அப்படியே போட்டு போட்டு போட்டு.
ஆச்சா அந்த புல்லட்டு அந்த டூ வீலர் அடுத்து உன்கிட்ட வரக்கூடாது. மாறு மாறினா அலௌன்ஸ் பண்ண மாட்டேன். வண்டி இங்கிட்டு தள்ளி வர சொல்லு. தாண்டற புல்லட்டு இங்கிட்டு வர சொல்லு. உன்கிட்ட வந்து அடுத்து அலௌன்ஸ் பண்ண மாட்டேன், பாத்துக்க. இறக்கி விட்டு இறக்கி விட்டு மாடு ஓட்டிக்கிறீங்களா?
ஸ்லோ போடு.
கடுமையான போராட்டம். எவ்வாறு வண்டி உள்ளோட்டி யாரு வண்டியில குட்டி வச்சு ஒண்ணு உட்காரலையா? உழைப்பு உழைப்பு உழைப்பு. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஆசையா தெய்வமா? நாட்டு வியாபாரி காத்தவர் ராயன் கம்பமா ஆடிட்டர் ஜெய முருகன் கடலாவா? எம் எஸ் பிரபு கூடலூரா கம்பம் முத்து கருப்பு தேவரா? சீத ஓவலாபுரம் பரமசிவ தேவர் நினைவாக காளி ராஜானா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு போட்டுப்பா லேசா பையா. டூலர் வா, டூலர் வா, டூலர் வா. ஏ நாலாவது வண்டி தெரியுது பின்னாடி. டூலர் வராத ஓரமா வா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு லெனினா ஆசையா தெய்வமா? முதலாவதாக கூடலூர் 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 மண்ணுக்கு பெருமை சேர்ந்த எம் எஸ் பிரபு, எம் எஸ் பிரபு இந்த பந்தயத்தை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கும். ஆசமாடு மூணாவது இல்லப்பா. மூன்றாவதாக பகவதி பூசாரி பிரபு கூடலூர், பகவதி பூசாரி பிரபு கூடலூர். ஆசைக்கு பரிசு இல்ல. நீ ஓடியாங்க, தார்க்கம் போட இறக்கி இறக்கி விட்டு ஓடியாங்க. முதலாவதாக கூடலூர் போடுவா எம் எஸ் பிரபு இந்த பந்தயத்தை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கும் M S Prabhu Gudalur, M S Prabhu Gudalur Muthu Karuppa Thevar கம்பம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். இரண்டாவதாக சின்ன ஓவலாபுரம் பரமசிவ தேவர் நினைவாக காளிராஜன் தாயம்மாள்.
கொடியை தாண்டு, கொடியை தாண்டி போட்டு வடக்கு போட்டு வண்டி வடக்கு போட்டேன்.
மூன்றாவதாக மாட்டு வியாபாரி காத்தவராயன் ஆடிட்டர் ஜெயபிரியன் சகலா.
கொடியை தாண்டி போயிரு. எப்பா கொடியை கொண்டாங்கயா, கொடியை கொண்டு வந்து அரிசி கொடுங்க.
போட்டு வடக்கு போட்டு வடக்கு போட்டு போட்டு
கொடியை கொண்டா, கொடியை கொண்டா, மாடு உரிமையாளர் கொடியை கொண்டா.
புடிடா.
போட்டு வண்டி அப்படியே வடக்கு விடுங்க. வண்டி வந்துக்கு இருக்கு போட்டேன். வண்டி வந்துக்கு இருக்கு, வடக்கு போங்க. விழா கமிட்டி அந்த கொடி எடுங்கப்பா, ரோட்ல கிடக்குவாரு.
அப்படியே வண்டி போய் திரும்பி வந்துருச்சு. அப்பா மாதிரி போயிரு போயிட்டு வண்டி வடக்க போட்டேன், வண்டி வடக்க போயிருச்சேன்.
போட்டு போட்டு வடக்கு போட்டு போட்டு
பாத்துக்க.
போட்டு போட்டு வடக்கு போட்டு
வண்டி போட்டு வண்டி போட்டு
யாரு ஏத்துறீங்களோ அவங்க இறங்கிக்கங்க.
போட்டு வடக்கு போட்டு வடக்கு போட்டு போட்டு வடக்கு போப்பா.
மாடியா மாடு மாடு மாடு.
போப்பா.